அம்மா.
நாடி
அம்மா, நான் யாருக்கு பிறந்தேன்?
எனக்கு தாண்டி பிறந்த.
யாரால உனக்கு பிறந்த?
அடி பாவி, என்ன வார்த்தை நீ கேட்ட? உன்னை தொலைச்சு கட்டிடுற ஏறு, தொலைச்சிடுறேன் தொலைச்சு. கேப்பியா கேப்பியா கேப்பியா? கொன்னுறேன் கொன்னு உன்ன.
கோபம் வருதா? சொரண இருக்குல்ல? இப்ப சொல்லு, நான் யாருக்கு பிறந்தேன்?
ஐயோ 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 ஐயோ, என்ன வார்த்தை கேக்குறா? என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஐயோ பாவி, பித்து கித்து பிடிச்சிச்சான்னு தெரியலையே கடவுளே.
சுயநினைவோட தான் கேக்குறேன், நான் யாருக்கு பிறந்தேன்?
உன்ன வாடி, உங்க அப்பங்கிட்டே கேட்கலாம். இதுக்கு உங்க அப்பா பதில் சொல்லுவான். வா நட வேகமா.
யார்ரா அவன்? தினகரன் வாங்கடானா தந்தியை வாங்கி வச்சிருக்கான். இவனை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா தான் சரி வருவான்.
கமலும் 31 தொகுதியில் ஜெயிப்பாரா? இவன் யார் யா கருத்து கணிப்பு போட்டவன்?
பாரியா, உன் பொண்ணு என்ன கேக்குறான்னு.
என்னம்மா அவ கிடக்குறா.
செத்தா கூட மறக்க முடியாது. மானம் போகுது. இதெல்லாம் என் வயித்துல வந்து பிறந்துச்சு பாரு.
என்னடா பாப்பா?
நான் யாருக்குப்பா பிறந்தேன்?
யோ, என்ன ஒன்று உன் பொண்ணு இப்படி சொல்லிடுது?
கண்ணு புளிச்சுக்கும் புளிச்சு
கோவம் வருதா? சொரண இருக்கா? இப்ப சொல்லு, நான் யாருக்கு பிறந்தேன்?
தோலை உரிச்சிடும்.
நான் கோட்டால படிச்சிடக்கூடாது, நான் டாக்டர் ஆயிடக்கூடாது, நம்ம குடும்பம் வறுமையிலேருந்து மீண்டெடுக்கூடாதுன்னு நினைக்கிற உன் கட்சி மேல கோவம் வரல, என் மேல மட்டும் கோவம் வருதுன்னா நான் உனக்கு பிறக்கலன்னு தானே அர்த்தம். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா காலையில் உதித்து மாலையில் மறைவது எதுவோ அதுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு கவித்துவமா சொல்றீங்களா? தாத்தா, பெரியப்பா, நீங்க இத்தனை வருஷமா எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்களோ அந்த கட்சி என்ன சொல்லுதுன்னு தெரியுமாப்பா? வன்னியர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்ல, வன்னியரை நம்பி நாங்க கட்சி நடத்தல, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா வன்னியர் இட ஒதுக்கீட தடுத்து நிறுத்துவோன்னு சொல்லுதுப்பா. ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா சமூகமும் சமநிலைப்படுத்த அரசு தர நியாயமான நீதி தான் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட ஒரு சமூகத்துக்கான தலைவர் 40 வருஷமா போராடி 10.5% வாங்கி தந்ததுல எங்க இருக்கு ஜாதி வெறி? அதுவும் 2021 தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா சமூகத்துக்கான இடஒதுக்கீட்டை வாங்கி தர போராடுவேன்னு சொல்றதுக்கு பேரு ஜாதி வெறியா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா சாதி கலவரம் வரும், எடுக்காதீங்கன்னு எதிர்க்கிறீங்க. இடஒதுக்கீடு கொடுத்தா ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலன்னு கேக்குறீங்க? அப்பா, தமிழ்நாட்டுல 18 லட்சம் கவர்மெண்ட் வேலை இருக்கு. அதுல வன்னியர்களுக்கு 50,000ல இருந்து 60,000 வரைக்கும் தான் சேர முடியும்.
இந்த 10.5% நடைமுறைப்படுத்தினா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும். என்ன மாதிரி கிராமத்துல இருக்கிற ஏழை வீட்டுல பிறந்த மாணவ மாணவிகள்லாம் டாக்டர் ஆகிறது கஷ்டம். இந்த மாதிரி சூழல்ல வருஷத்துக்கு 40 சீட்டு தான் வன்னியர் சமுதாயத்துக்கு கிடைச்சது. இந்த இடஒதுக்கீட்டால வருஷத்துக்கு 600 பேர் டாக்டர் ஆகலாம்ப்பா. என் கட்சியில இருக்க வன்னியர் எல்லாம் முட்டாள் முட்டாள் நெத்தில முத்திரை குத்தி குத்தி ஓட்டு கேக்குறது ஏன்பா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புரிய மாட்டுது?
ம் அப்பா அவ்வளோ முருகா,
என்னப்பா ஆச்சு?
முடியலம்மா.
வயசு என்னப்பா ஆச்சு?
41.
41 வயசுலயே உங்களால நடக்க முடியலையப்பா. 40 வருஷமா 82 வயசு வரைக்கும் போராடிட்டு இருக்க எங்க ராமதாஸ் தாத்தா பாவம் இல்லையாப்பா?
முதுமை எவ்வளவுதான் என்னை வாட்டினாலும், கோல் ஊன்றி நடந்தாலும் நான் இறுதி வரை இந்த ஊமை ஜனங்களுக்காக, இந்த மக்களுக்காக நான் போராடி என் உயிரை விடுவேன் என்று இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களுக்கும் இதே உறுதிமொழியை இந்த நேரத்திலே சொல்லுகின்றேன்.